முத்துமாரியம்மன் தேரோட்டத்தில் நாம் பங்கேற்பதில்லை என்று அடைக்கலம் காத்த ஐயனார் கோயிலை, அந்த சாமியை வழிபடக்கூடிய ஒரு பிரிவினர், மூன்று வகையாக்களை சார்ந்த ஒரு பிரிவினர் முன்கூட்டியே முடிவு செய்து இப்படிலாம் பிரச்சனை இருக்கு, நாம தேரோட்டத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. முத்துமாரியம்மன் கோயிலுக்கு அவங்க போகல, தேரோட்டத்துக்கு அவங்க போகல. ஏன் வம்பு? 10-15 வருஷமா அந்த பெண்டிங், அந்த வழக்கு அப்படியே பெண்டிங்ல இருக்கு. இந்த மக்கள் அதை பயன்படுத்த முடியல, கோயிலை கட்டி முடிக்கல, கும்பாபிஷேகம் கொண்டாட முடியல, சாமி கும்பிட முடியல. அந்த வழக்கு நிலுவையிலே இருப்பதை காரணம் காட்டி ஆதிதிராவிட மக்களையும் அந்த கோவிலில் வழிபாடு செய்யக்கூடாது என்று தடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த காலி மைதானத்திலே திருவிழா கொண்டாடக்கூடாது என்று தடுத்து வைத்திருக்கிறார்கள். சில தோழர்கள் கேட்டார்கள், நீங்கள் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறீர்கள், ஆனால் காவல்துறை உங்களுக்கு அனுமதி கூட தர மறுக்கிறதே என்று கேட்டார்கள். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருப்பதால் தான் காவல்துறை இப்படி நடந்து கொள்கிறது, அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருப்பதால் விடுதலை சிறுத்தைகளுக்கு காவல்துறை சலுகை செய்கிறது என்று யாரும் சொல்லிவிடக் கூடாது. அது அரசுக்கு கெட்ட பெயரை உருவாக்கிவிடும். ஆதலால் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகளுக்கு நாங்கள் அனுமதி மறுக்கிறோம் என்று பொது கருத்தை உருவாக்குவதுதான் அதன் நோக்கம் என்று நான் சொன்னேன். பல போராட்டங்களுக்கு இப்படி அனுமதி வாங்கித்தான் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். கூட்டணி நிலைப்பாடு என்பது வேறு, மக்களின் பிரச்சனைகளுக்காக.
நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது வடகாடு பிரச்சினையில் உண்மையை ஒப்புக்கொண்ட thirumavalavan அவர்கள் என்பது குறித்து தான் இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். நண்பர்களே, நாம் எல்லோரும் அறிந்ததுதான், கடந்த சில வாரங்களுக்கு முன்பாக வடகாட்டில் ஏற்பட்ட பிரச்சனையை தொடர்ந்து பலரும் பல கருத்துக்களை பேசி வந்தார்கள். அதில் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அந்த பிரச்சனை நடந்த மறுநாளே சென்னையில் இருந்தவாறு அவருக்கு கிடைத்த தகவல்களை வைத்து காணொளி வாயிலாக, சில ஊடகங்கள் வாயிலாக வடகாட்டில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு காரணமாக அவர் பல கருத்துக்களை தெரிவித்தார். அந்த கருத்துக்களில் பெரும்பாலான கருத்துக்கள் உண்மைக்கு மாறானவை என்பதை நமது மேடையில் நாம் ஏற்கனவே ஒரு காணொளி மூலமாக சுட்டிக்காட்டினோம். அந்த காணொளியை நாம் வெளியிட்ட பிறகு அந்த காணொளியை முழுமையாக பார்த்த நண்பர்கள், இன்னும் சொல்லப்போனால் ஆதிதிராவிட சமூகத்தைச் சேர்ந்த நிறைய இளைஞர்கள் என்னிடம் பேசினார்கள்.
அதில் சில கருத்துக்களில் அவர்களுக்கு வருத்தம். நீங்கள் இந்த அளவிற்கு அண்ணன் thirumavalavan அவர்களை விமர்சித்திருக்க வேண்டியதில்லை, அதே சமயம் நீங்கள் சுட்டிக்காட்டிய அந்த கருத்துக்கள் எல்லாம் உண்மைதான். வடகாடு முத்துமாரியம்மன் கோவில் தேர் விஷயமாக இருக்கட்டும், அல்லது அரசு ஆஸ்பத்திரிக்குள் நுழைந்து தாக்கிய விஷயமாக இருக்கட்டும், அல்லது அந்த ஐயனார் கோவில் நிலம் ஆதிதிராவிடர்களுக்கே உரியது என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து விட்டது என்று thirumavalavan சொன்னதாக இருக்கட்டும், அனைத்துமே உண்மைக்கு மாறானவை என்பதை நீங்கள் சுட்டிக்காட்டியது சரிதான் அண்ணா என்று அவர்களும் என்னிடம் பேசினார்கள். இன்னும் பல பத்திரிகை நண்பர்களும் இன்னும் இரண்டு சமூகத்தை சாராத பல நண்பர்களும் அந்த கருத்தை வரவேற்றார்கள். இதுபோன்ற இக்கட்டான பிரச்சனையில் உண்மையை உடைத்து பேசுவதுதான் நல்லது, அதுதான் அமைதிக்கு வழிவகுக்கும் என்று பேசினார்கள். அந்த காணொளியில் நாம் குறிப்பிட்டிருந்தோம், இந்த காணொளி என்பது thirumavalavan அவர்கள் கூறிய கருத்திற்கு மட்டும்தான், வடகாட்டு விஷயத்தில் என்ன நடந்தது என்பதை மீண்டும் வேறொரு காணொளி மூலமாக நிச்சயமாக பதிவு செய்கிறேன் என்று கூறியிருந்தேன். ஆனால் நாம் கூறியவாறு அப்படி ஒரு காணொலியை வெளியிடவில்லை. அதற்கு காரணம், வடகாடு பிரச்சனையில் பேசுவதை விட பேசாமல் இருப்பதுதான் அங்கே விரைவான அமைதிக்கு வழிவகுக்கும் என்று பல நண்பர்களும் எடுத்து கூறினார்கள். அது நமக்கும் சரி எனப்பட்டது. அதன் அடிப்படையில் அங்கே விரைந்து பல விஷயங்கள் பேசப்பட்டது. குறிப்பாக அரசு தரப்பிலிருந்து சமாதான கூட்டம் போடப்பட்டது. அங்கே அனைத்து தரப்பிலிருந்தும் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு சுமூகமான சில தீர்வுகளை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். மற்றபடி அந்த பிரச்சனையில் ஈடுபட்ட, அந்த தாக்குதலில் ஈடுபட்ட இளைஞர்கள் மீது வழக்கு பதியப்பட்டு அது நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் பிரச்சனையெல்லாம் ஓய்ந்து விட்டது, பிரச்சனையெல்லாம் சுமூகமாக பேசி தீர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது, சட்டப்படியான நடவடிக்கைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற நிலையில் 2 நாட்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக pudukottai யில் ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அண்ணன் thirumavalavan அவர்கள் பல கருத்துக்களை முன்வைத்தார், பல கோரிக்கைகளை முன்வைத்தார், பல விமர்சனங்களை முன்வைத்தார். அது குறித்தெல்லாம் நமது மேடைக்கு எந்த கவலையும் இல்லை. ஏனென்றால் அது அவருக்கான அரசியல், அது அவருக்கான சித்தாந்தம், அது அவருடைய கருத்து. அதை சொல்வதற்கு அவருக்கு சகல உரிமைகளும் உண்டு. நாம் இந்த காணொலியில் குறிப்பிட விரும்புவது, ஏற்கனவே namadhumedaiயில் thirumavalavan அவர்கள் பேசியது குறித்து நாம் ஒரு காணொலியை அவர் பேசிய கருத்துக்களில் எவையவையெல்லாம் தவறானவை என்று சுட்டிக்காட்டி ஒரு காணொலியை வெளியிட்ட பொழுது நம்முடைய கருத்தை முழுமையாக புரிந்து கொள்ளாத சிலர் அந்த காணொலியில் கருத்துக்களை தெரிவிக்கும் பொழுது மிகுந்த கண்ணிய குறைவான கருத்துக்களை எல்லாம் தெரிவித்தார்கள். அவற்றை பற்றியெல்லாம் நாம் கவலை கொள்ளவில்லை என்றாலும் ஒரு சிலருக்கு மட்டும் நாம் கண்ணியமாக அண்ணன் thirumavalavan அவர்களைப் போன்ற நீண்ட நெடிய அரசியல் ஆளுமை மிக்க தலைவர்களிடம் அரசியல் பயிலும் நண்பர்கள் இதுபோன்ற கருத்துக்களை பதிவிடுவது நீங்கள் thirumavalavanஐ அசிங்கப்படுத்துவதாக அமையும் என்கின்ற ரீதியில் நாம் அவர்களுக்கு பதில் கருத்தை கூறி அந்த விஷயத்தில் இருந்து வெளிவந்து விட்டோம். இந்த நேரத்தில் அவர்களுக்கும் சேர்த்து அல்லது ஏற்கனவே இந்த வடகாடு விஷயத்தில் நாம் ஒரு காணொளி வெளியிட்டோம் இல்லையா, அந்த காணொலியை பார்த்து நமது மீது பலருக்கு வருத்தம் இருந்திருந்தால் அவர்களுக்கும் சேர்த்து இந்த பதிலை நாம் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம். அன்று நாம் அந்த காணொளியில் நாம் மிக முக்கியமாக மூன்று விஷயங்களை சுட்டி காட்டியிருந்தோம். ஒன்று, வடகாடு தேரோட்ட நிகழ்வில் அந்த தேர் வடத்தை முதலில் ஆதி திராவிடர்கள்தான் தொட்டு கொடுக்கும் வழக்கம் அங்கே இருந்து வருகிறது என்று thirumavalavan தவறான கருத்தை கூறினார் என்று நாம் எடுத்துச் சொன்னோம். இரண்டாவது கருத்து, அரசு மருத்துவமனைக்குள் நுழைந்து அங்கே சிகிச்சை பெற்று வந்தவர்களை யாரும் தாக்கவில்லை, அது தவறான கருத்து என்று எடுத்து சொன்னோம். மூன்று, மிக முக்கியமாக அந்த ஐயனார் கோவில் இடத்தை ஆதிதிராவிடர்களுக்கே சொந்தம் என்று எந்த நீதிமன்றமும் இதுவரை தீர்ப்பு கொடுக்கவில்லை என்று நாம் எடுத்து சொன்னோம். இந்த மூன்று கருத்துக்களைத்தான் நான் அந்த காணொலியில் எடுத்து சொல்லியிருந்தேன். அதற்கு தான் சில நண்பர்கள் புரிந்து கொள்ளாமல் என் மீது கோபப்பட்டார்கள். இப்பொழுது pudukottai யில் வந்து ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அண்ணன் thirumavalavan அவர்களே நம்முடைய கருத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய 45 நிமிட பேச்சில் எந்த இடத்திலும் அவர் ஆரம்பத்தில் பேசிய இந்த கருத்துகள் குறித்து பேசவே இல்லை. குறிப்பாக வடகாடு முத்துமாரியம்மன் கோவிலிருந்து தான் பிரச்சனை தொடங்கியது என்று ஆரம்பத்தில் சொன்ன thirumavalavan அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மிக தெளிவாக குறிப்பிட்டு விட்டார். பிரச்சனை அங்கிருந்து ஆரம்பிக்கப்படவில்லை. இன்னும் சொல்லப்போனால் தேரோட்ட நிகழ்விலேயே அந்த பிரச்சனைக்குரிய ஆதிதிராவிட வகுப்பைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்கவில்லை என்று முடிவு செய்திருந்தார்கள் என்று ஒரு தகவலை சொல்கிறார். அந்த தகவல் எந்த அளவிற்கு உண்மை என்று நமக்கு தெரியாது. ஆனால் நாம் குறிப்பிட்டது போல பிரச்சனை என்பது முத்துமாரியம்மன் கோவில் தேரோட்டத்திலிருந்து துவங்கவில்லை என்பது அண்ணன் thirumavalavan அவர்களே தற்பொழுது ஒப்புக்கொண்டிருக்கிறார். இரண்டாவது, அண்ணன் thirumavalavan அவர்கள் அந்த பிரச்சனைக்குரிய இடம் நீதிமன்றத்தில் விசாரணை துவங்காமலே இன்னும் கிடப்பில் இருக்கிறது என்று தனது கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசியிருக்கிறார். இதன் மூலம் அந்த இடம் குறித்து ஏற்கனவே thirumavalavan அவர்கள் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறது என்று சொன்னார் அல்லவா, அதுவும் தவறு என்பதை அவரே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதன் பிறகு அந்த அரசு ஆஸ்பத்திரிக்குள் நுழைந்து தாக்கினார்கள் என்று பேசினார் அல்லவா, அது குறித்து அவர் வாயே திறக்கவில்லை. அதுவும் அவருடைய மௌனமும் அதை அவர் தவறென்று உணர்ந்து விட்டார் என்பதாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆக இப்பொழுது நான் என்ன கேட்கிறேன், நான் காணொளி வெளியிட்ட பிறகு நான் பேசிய பிரச்சனைகளில் உள்ள உண்மையை புரிந்து கொள்ளாமல் நான் ஏதோ முத்தரையர் சமூகத்துக்காக வரிந்து கட்டி கொண்டு அவர்களுக்காக வக்காலத்து வாங்குகிறேன், நான் சாதி பாசத்தில் பேசுகிறேன் என்று சிலர் நினைத்து கொண்டு என் மீது கோபப்பட்டார்கள். இப்பொழுது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் நான் எடுத்து வைத்த விஷயங்கள் எந்த அளவிற்கு உண்மையானவை. எதற்காக அந்த விஷயங்களை நாம் எடுத்து வைத்தோம்? ஒரு தவறான தகவல் இளைஞர்கள் மத்தியில் சென்று சேரக்கூடாது. அந்த தகவல்களை வைத்துக்கொண்டு எதிர்காலங்களில் வரும் ஆண்டுகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாது என்கின்ற ஒரு தொலைநோக்கு பார்வையில்தான் அந்த பிரச்சனையில் நாம் உடனடியாக கருத்து தெரிவித்து அந்த பிரச்சனையில் உரிய வழியில் எல்லோரும் சிந்திக்க வேண்டும் என்று வலியுறுத்தினோம். அதுதான் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தயவு செய்து நமது மேடையில் நாம் எதை பேசினாலும் அறத்தோடு தான் பேசுவோம் என்பதை அனைத்து நண்பர்களும் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு சில கருத்துக்களில் உடன்பாடு இருக்காது, ஏற்றுக்கொள்ள முடியாததாக இருக்கும், அது குறித்து கவலை இல்லை. ஆனால் நீங்கள் கோபப்படும் பொழுது, நீங்கள் கருத்து சொல்லும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து கவனத்தோடு கண்ணியத்தோடு அங்கே கருத்துக்களை பதிவிடுங்கள். இது ஒன்றுதான் என்னுடைய வேண்டுகோள். நான் நிறைவாக இந்த விஷயத்தில் சொல்ல விரும்புவது, அண்ணன் thirumavalavan அவர்கள் சொன்னதைத்தான் நானும் இங்கு சொல்கிறேன். அவர் அந்த ஆர்ப்பாட்டத்தில் வேங்கை வயலில் என்ன நடந்ததோ அதுதான் வடகாட்டிலும் நடந்தது என்பதாக பேசுகிறார். நானும் அதைத்தான் சொல்கிறேன். வேங்கை வயலில் என்னென்னமோ நடந்ததாக, யாராரோ செய்ததாக பல விஷயங்கள் ஆரம்பத்தில் பேசப்பட்டது. இறுதியாக தமிழ்நாடு காவல்துறை விசாரித்து இறுதியாக அவருடைய அறிக்கை என்ன சொன்னது என்பது எல்லோருக்கும் தெரியும். தமிழ்நாடு காவல்துறை என்பது அண்ணன் thirumavalavan அவர்கள் அங்க வகிக்கின்ற கூட்டணியான திமுக ஆளுகின்ற அவர்களுடைய காவல்துறை, அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காவல்துறை. ஆகவே ஒரு அத்துமீறிய அநியாயம் அங்கே அவர்களுக்கு இழைக்க வாய்ப்பு இருக்கிறதா என்பதை எல்லோரும் சிந்திக்க வேண்டும். அண்ணன் thirumavalavan அவர்கள்தான் அது குறித்து சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவரே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசியிருக்கிறார். நாம் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கேட்டோம், காவல்துறை கொடுக்கவில்லை. அதற்கு காரணம் யாரும் ஆளுங்கட்சியில் கூட்டணியில் இருப்பதால் சலுகை கொடுக்கிறார்கள் என்று சொல்லிவிடக்கூடாது, அப்படி சொன்னால் அது அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும் என்பதற்காகத்தான் அவர்கள் கொடுப்பதில்லை. நாம் நீதிமன்றம் சென்று வாங்கித்தான் இப்படியெல்லாம் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று குறிப்பிடுகிறார். அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கூட அவர் திமுகவை விட்டு கொடுக்க அவரால் முடியவில்லை. அவர் என்னதான் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசினாலும் அவருடைய தலையாய நோக்கமும் அவருடைய முதன்மை நோக்கமும் என்னவாக இருக்கிறது என்றால் திமுகவை திருப்திப்படுத்துவதாக இருக்கிறது. இதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. அது அவருடைய அரசியல், அது அவருக்கான நிலைப்பாடு. அது குறித்து நமது கருத்து ஒன்றுமில்லை. இருந்தபோதும் தமிழ்நாடு முழுவதும் அரசியல் செய்கின்ற, இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டை கடந்தும் அரசியல் செய்ய நினைக்கின்ற அண்ணன் thirumavalavan அவர்கள் இனிமேலாவது இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது சற்று அமைதி காத்து முழுமையான கருத்துக்களை உள்வாங்கி உண்மையாகவே என்ன நடந்ததோ அந்த கருத்துக்களை மட்டும் பொதுவெளியில் பேசினால் நன்றாக இருக்கும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. இனிவரும் காலங்களில் அப்படி செய்வார் என்று நாம் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.